யமனுக்கே பந்தி வச்சேன். அங்காம் பதறுதடா, அடி வயிறு எரியுதடா, இதயம் குமுறுதடா, ஈரக்கோல நடுங்குதடா. படிப்புன்னு பெற சொல்லி பணத்தாசை வெறி புடிச்ச படுபாவி கூட்டமெல்லாம் பாதகத்தை செஞ்சாமா. பொணந்தின்னி கழுகாட்டா பொணந்தின்னி கழுகாட்டம், என் புள்ள கறி கட்டாமா, என் புள்ள கறி கட்டாமா.
ஐயா ஐயா, எங்கய்யா இருக்க? ஐயா ஐயா ஐயா, எங்கய்யா இருக்க? என் தங்கமே, என் வைரமே, எங்கய்யா இருக்கு? என் தங்கமே, என் வைரமே, என் ராஜா இருக்க? ஐயா ஐயா, நான் அனாதையா நிக்கிறேன் ஐயா. ஐயா ஐயா, என் தங்கமே, என் ராஜா, என் வைரமே, ஐயா ஐயா ஐயா, என் செல்வமே, ஐயா, எங்கய்யா இருக்க? ஐயா, அப்பா பாரையா, அம்மா பாரையா, அப்பா பாரையா, ஐயா ஐயா, அப்பா அப்பா, என் செல்வமே, செல்வமே, என் அம்மானு கூப்பிடப்பா. ராஜா.
அம்மா, அம்மா, என்ன தெரியல? நான் தாம்மா அமுதன்.
ஐயா, என் புள்ள குரல் கேக்குது. என் புள்ள குரல் கேக்குது. ஐயா, ராசா,
நான் இங்க நிக்கிறேம்மா.
என் புள்ள, ஐயா, என் புள்ள, ஐயா, வாயா, ஐயா, வாயா, அம்மா, அம்மாட்ட வாயா,
அழாதம்மா, அழாதம்மா,
வாயா, வாயா,
அழாதம்மா,
ராசா, அம்மாட்ட வாயா, ராசா, வா.
அழாதம்மா. நான் ரைம்ஸ் பாடினா அழாம இருப்பதானே? நான் ரைம்ஸ் பாடவா? அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு. ஈன்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகத்துக்கு வருது, நாங்க எரிஞ்சு கறி கட்டியா கிடந்தப்போ எங்களை இலையில தாம கூறு போட்டு வச்சிருந்தாங்க. எங்க மேல எப்படி ஈ மெச்சது தெரியுமா?
என் உடம்பெல்லாம் எரிஞ்சதுமா.
ஐயோ, என் பிள்ளை ஈ பூச்சி சொல்லுதே, எப்படிலாம் துடிச்சிருக்கமா. ஐயோ ஐயோ ஐயோ, கடவுளே, பெத்த வயிறு பத்தி எரியுது. ஐயோ கடவுளே, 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 உனக்கு காது கேட்கலையா?
அந்த கடவுளை கூப்பிடாதம்மா, அது இல்ல. நாங்க எரிஞ்சு ஐயோ ஐயோன்னு கத்துறப்போ எந்த கடவுளுக்கும் கேட்கல. அது கூப்பிடாதம்மா.
ஐயோ பாவி கடவுளே, உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? நான் யாருக்கு என்ன தீங்கு பண்ண, என்ன பாவம் பண்ண? ஒரு எறும்புக்கு கூட வலிக்காம புடிச்சு விடுவேனே. எனக்கு இந்த நிலைமை, என் பிள்ளைக்கு இந்த கொடுமை. ஐயோ ஐயோ ஐயோ.
அழாதம்மா. அழாதம்மா. நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா.
என்னப்பா சொல்லுப்பா.
நாங்க எரிஞ்சப்போ இந்த உலகமே துக்கம் பட்டுச்சா. அரசியல்வாதிங்க, சினிமாக்காரவங்க கூட ஆறுதல் சொல்ல வந்தாங்களாம். ஏன் நீ கூட இன்னி வரைக்கும் என் நினைப்புல அழுதுகிட்டு தானே இருக்க. பிளீஸ்மா, இனிமே என்ன பத்தி யாரும் கவலைப்படாதீங்கம்மா. அதுதாம்மா என் ஆசை. இன்னொரு ஜென்மோன்னு ஒண்ணு இருந்தா நான் நெருப்பிய திங்கிற பீனிக்ஸ் பறவையா மறுபடியும் பிறந்து வருவேம்மா. நீங்க என்னையே நினைச்சு அழாதீங்கம்மா. எங்க சாவுக்காக கவலைப்படுற ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேம்மா. சிவகாசி, தூத்துக்குடி பகுதிகள்ல பட்டாசு தொழிற்சாலைகளையும் தீப்பெட்டி தொழிற்சாலைகளையும் என்ன மாதிரி குழந்தைங்க வேலைங்கிற பேர்ல நாளுக்கு நாள் கருகுறாங்கம்மா.
என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, ஒரே நாள் ஒரே இடம் ஒரே நேரத்துல நடந்ததால எங்களோட விபத்து உலக அளவுல ஒரு பதிவாயிடுச்சு.
ஆனா பட்டாசு தொழிற்சாலை வெடி விபத்துல குழந்தை தொழிலாளர்கள் பலின்னு நாளுக்கு நாள் பத்திரிக்கை செய்தி வந்துகிட்டு தான் இருக்கு. இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா. எங்களுக்கு நடந்த சம்பவம் இனிமேல் வேற எந்த இடத்துலயும் நடக்க கூடாதுமா. இந்த மாதிரி நடக்காம தடுக்கிற கடமை உங்க எல்லாருக்கும் இருக்குமா. பிளீஸ்மா, இந்த அரசாங்கமும் சரி நீங்களும் சரி எங்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா அந்த குழந்தை தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கம்மா. பிளீஸ்மா, அந்த குழந்தை தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கம்மா. பிளீஸ்மா.
சரிப்பா, அம்மா கிட்ட வாப்பா, அம்மா கிட்ட வாப்பா. என் புள்ள, என் புள்ள, என் புள்ள காணோம். ஐயோ, என் புள்ள, என் புள்ள காணோம்.
தொழிற்சாலைகளில் குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவது சட்டப்படி குற்றமென தெரிந்து கொண்ட முதலாளிகள் வெடிப்பொருளை வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்து குழந்தை தொழிலாளர்களை வேலை வாங்கும் கொடுமை சிவகாசி, தூத்துக்குடி பகுதிகளில் ஆரம்பமாகியுள்ளது. சென்னை, கோவை, திருச்சி போன்ற பெருநகரங்களில் உறவெனச் சொல்லி குழந்தை தொழிலாளர்கள் வேலையில் அமர்த்தப்படுவதும் வாடிக்கையில் உள்ளது. ஒரு பெண் குழந்தை தொழிலாளி தென்னை மரம் ஏறி தன் குடும்பம் காக்கிறாள். இது கேரள மாநிலத்தில் நடப்பதாக சமீபத்தில் வந்த பத்திரிகை தகவல். தமிழகத்தின் சில கிராமப்புறங்களில் இன்றும் கட்டிடத் தொழிலில் குழந்தை தொழிலாளிகள். இப்ப சொல்லுங்க, இந்த நாட்டின் எதிர்கால தூண்கள் யார்? வாழ்க பாரதம்.